நம்முடைய நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார் குழந்தைகள் நல மருத்துவர் டாக்டர் பூவழகி அவர்கள். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், பச்சிளம் குழந்தைகள் உயிர் காப்பதற்கு நாம் என்னென்ன விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும், இதை பற்றி உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் நினைக்கிறேன் டாக்டர். ஒரு பச்சிளம் குழந்தைகளுடைய ஆரோக்கியம் குறித்து ஏதாவது அளவுகோல்கள் ஏதாவது இருக்கா டாக்டர்?
கட்டாயமா இருக்கு. பச்சிளங்குழந்தைகள் அப்படிங்கிறது வந்து பிறந்த ஒரு இருபத்தி எட்டு நாள் வரைக்கும் நம்மள பச்சிளங்குழந்தைன்னு சொல்றோம். அப்புறம் அது ஒரு வயது வரைக்கும் வரும்போது அது ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம் குழந்தையோட வாழ்க்கையில. அந்த முதல் ஒரு வருடம் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான கட்டமா இருக்குது. அதுல அந்த முதல் மாசம், அதாவது அந்த இருபத்தி எட்டு நாள் அப்படிங்கிறது ஏன்னா அது ரொம்ப குரூஷியல் பீரியட்னு சொல்லுவோம் ஆங்கிலத்துல சொல்லணும் அப்படின்னா. அந்த பீரியட்ல அந்த குழந்தைக்கான ரிஸ்க்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறதுனால மற்ற பருவங்களை விட அந்த பருவத்துல குழந்தைக்கு ரொம்ப மிக அதிகமான அக்கறை தேவைப்படுது. அந்த இடத்துல நாம சிறிய தவறு கூட நேரமா பாத்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஒரு வயதுக்கு உள்ள இருக்கிற குழந்தைகள் இல்ல இருபத்தி எட்டு நாளுக்குள்ள இருக்கிற குழந்தைகள் எந்த அளவுக்கு பிறக்கிற குழந்தைகள் உயிர் பிழைக்கிறார்கள்ங்கிறத வச்சு சில அளவுகோல்லாம் இருக்கு. அதை வந்து நம்ம குறைக்கிறதுக்காக தான் நம்ம இவ்வளவு விழிப்புணர்வெல்லாம் ஏற்படுத்துறோம். அதுல தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப இம்ப்ரூவே ஆயிருக்கிறோம் மற்ற ஸ்டேட்ஸை கம்பேர் பண்ணும்போது.
என்னென்ன காரணங்களால பச்சிளம் குழந்தைகளுக்கு வந்து உயிருக்கு ஆபத்து ஏற்படுது டாக்டர்?
உயிருக்கு ஆபத்தான விஷயம்னு சொல்ல போனா முதன்மையா நாம சொல்றது வந்து நோய் தொற்று தான், இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்றோம். அதுதான் ரொம்ப முக்கியம். கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு சதவீதம்னு வச்சுக்கிடலாம். அந்த அளவுக்கு வந்து நோய் தொற்றுனால்தான் உயிரிழப்புகள் நேரிடுது. இரண்டாவது காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பிறந்த குழந்தைகள் வந்து குறை மாதமா பிறக்கிறது. அதுக்கு அடுத்தபடியா நம்ம கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னோம்னா குழந்தை பிறந்து மூச்சு திணறல் அப்படின்னு சொல்லுவோம், பர்த் ஆஸ்பிக்சியான்னு சொல்லுவோம். இதுதான் மேஜரா காரணங்கள்னு சொல்றது. இதை தவிர பிறவி குறைபாடுகள், ஜெனட்டிக் டிசார்டர்ஸ், அந்த மாதிரி சில காரணங்கள்னாலையும் உயிரிழப்புகள் ஏற்படலாம். இந்த மாதிரி காரணங்கள்ல உயிரிழப்பு ஏற்படாம தடுக்கிறதுக்காக தான் நம்ம இப்போ வந்து தாய் கருவுற்று இருக்கும் போதுல இருந்தே நம்ம கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். ஏன்னா அப்போல இருந்தே நம்ம கவனம் செலுத்தினாதான் குழந்தைங்களோட உயிர் காப்பது அப்படிங்கறத வந்து முழுமையா அடைய முடியும்.
இப்பெல்லாம் வந்து சின்ன வயதிலையும் பார்க்குறோம் குழந்தை பெற்றுக்கொள்வதை, இல்லை வயது அதிகமாகி முப்பத்தைந்து வயதுக்கு மேலேயும் வந்து குழந்தை பெற்றுக்கொள்வதை பார்க்கிறோம்.
முதிர்ந்து
இது ரெண்டு சமயத்திலையும் என்ன பிரச்சனைகள் குழந்தையினுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட முடியும்?
ஆமா, ரெண்டுமே வந்து ஒண்ணு வந்து ரொம்ப குறைவான வயதுல கருவுற்று இருக்கிறது, இன்னொன்னு சில காரணங்களுக்காக தள்ளி போய் முப்பது முப்பத்தஞ்சு வயதுக்கு மேல கருவுடுது. ரெண்டுமே வந்து குழந்தைய அட்வர்ஸா பாதிக்கும். ரொம்ப இளம் வயதுல கருவுற்ற பெண்கள் பாத்தீங்கன்னா அவங்களே வந்து இன்னும் வளர்ச்சி முடியாத நிலையில இன்னொரு குழந்தைய வச்சு வளர்த்துறதுங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். டீனேஜ் பிரெக்னன்சின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கும்போது குழந்தையோட வளர்ப்பு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒண்ணு மன ரீதியாவும் உடல் ரீதியாவும் ஒரு குழந்தைய தாங்குற அளவுக்கு அந்த வயது இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப எடை குறைவான குழந்தைகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, குறை மாதமா குழந்தைகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது ரெண்டுமே வந்து பிறந்ததுக்கு அப்புறமும் குழந்தையோட உயிர் இழக்கிறதுக்கான காரணங்களா அமையும். ஸோ இந்த ரெண்டு ப்ராப்ளம்ஸுமே ரொம்ப ஜாஸ்தி. ஸோ உடல் ரீதியான வளர்ச்சி கட்டாயம் வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு பெண்ணால இன்னொரு குழந்தைக்கு தாயாக முடியும். அதை நம்ம ரொம்ப கட்டாயமா புரிஞ்சுக்க வேண்டியிருக்கும். இதே நிலைமை தான் வயது முதிர்ந்து கருவுறது. முப்பது முப்பத்தி ஐந்து வயதுக்கு மேல ஆகும்போது குரோமோசோமல் ப்ராப்ளம்ஸ் நான் சொல்றேன், மரபியல் சம்பந்தமான பிரச்சனைகள் ரொம்ப ஜாஸ்தி வரும். அவங்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், அதாவது குழந்தை பிறக்கும் போது கண்டியூசிவா இருக்காது. சோ அதனால குழந்தை பிறக்கும் போது மூச்சுத்திணறல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கும். சோ அந்த பிரெக்னன்சி அப்படிங்கிறது, அதாவது கருவுற்று இருக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப இளம் வயதுல வந்தாலும் குழந்தைக்கான பாதிப்புகள் நிறைய இருக்கும். அதே மாதிரி வயது முதிர்ந்து முப்பது முப்பத்தி ஐந்துக்கு மேலெல்லாம் வரும்போது மரபியல் சம்பந்தமான பிரச்சனைகளோ, கர்ப்பப்பை வந்து குழந்தைக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலை உருவாக்காத சூழ்நிலைகளோ வரும்போது குழந்தை மட்டும் இல்லாம அம்மாவுக்குமே உயிரிழப்புக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதனால young pregnancy as well as old age pregnancy ரெண்டுமே வந்து முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது தான் தாய்க்கும் நல்லது, சேய்க்கும் நல்லது.
அதில் குறிப்பாக தொற்று நோய் காரணமாக தான் அதிகமாக உயிரிழப்புகள் நடக்கின்றன என்று குறிப்பிட்டீங்க டாக்டர். அப்போ வந்து தொற்று நோயை தவிர்க்கணுன்றதுக்காக தான் நம்ம மருத்துவமனையில் போய் குழந்தை பெற்றுக்கிறோம். இதை மீறியும் என்னென்ன தொற்றுக்கள் வந்து குழந்தையை பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு?
தொற்றுகள் அப்படின்னா ரொம்ப முக்கியமா நம்ம பேசுறது வந்து ரத்தத்துல கலந்துக்கிறது, செப்சிஸ்ன்னு சொல்றோம், செவாப்புன்னு தமிழ்ல சொல்லுவாங்க. ரத்தத்துல கிருமிகள் கலக்கிற நிலைமை ஒண்ணு. ரெண்டாவது நிமோனியா, மூணாவது வந்து வயிற்றுப்போக்கு. இந்த சில காரணங்கள்னாலதான் பிறந்த குழந்தைகள் ரொம்ப சீக்கிரமா முதல் இருபத்தி எட்டு நாட்களுக்குள்ளையார் பச்சிளங்குழந்தைகள் இழப்பு அப்படிங்கிறது அவங்க உயிருக்கு ரொம்ப பெரிய சவாலா அமைஞ்சிரும். இது இந்த தொற்று அப்படிங்கிறது வந்து நிறைய ஸ்டேஜஸ்ல வரலாம். அம்மா வந்து கருவுற்று இருக்கிற சூழ்நிலையில குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னால சில காரணங்கள்னால சிறுநீர் பையில தொற்று இருக்கலாம், கர்ப்பப்பையில தொற்று இருக்கலாம். இந்த மாதிரி கிருமிகள் இருந்ததுன்னா அதை முதல்லயே கண்டுபிடிச்சி அந்த குழந்தைக்கு வராம தடுக்கிறதுக்காக கருவுற்ற காலத்திலேயே அம்மாக்கு சில விதமான மருத்துவ முறைகள் டெஃபினட்டா வேண்டி இருக்கும். அது ஒண்ணு. குழந்தை பிறக்கிற இடம் பொறுத்த வரைக்கும் ஃபைவ் கிளீன்ஸ்ன்னு நாங்க சொல்லுவோம். குழந்தை பிறக்கிற இடம், குழந்தை டெலிவரி பண்றவங்க எல்லாமே, குழந்தைய சுத்தி இருக்கிற துண்டுல இருந்து எல்லாமே சுத்தமா இருக்கணும். இதுல ஏதாவது ஒரு இடத்துல ஒரு அசம்பாவிதம் நடந்தா கூட, ஏன்னா பச்சிளங்குழந்தைகளுக்கான நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவா இருக்கும். சோ அந்த நோய் எதிர்ப்பு சத்து வர வரைக்கும் குழந்தைகளை கிருமிகள் தாக்காம பாத்துக்கிறதுங்கிறது ரொம்ப அவசியமா இருக்கு. ஏன்னா குழந்தைய சுத்தி இருக்கிற இமீடியட் என்விரான்மெண்ட், அந்த சுற்றுச்சூழல்ல இருந்தா தொற்றுகள் வரும். சோ இதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா எல்லாமே ரொம்ப கிளீனா இருக்கணும். இதுக்காக தான் நம்ம வந்து தாய்ப்பால் கொடுங்க அப்படின்னு சொல்றதோட முதல் காரணமே வந்து குழந்தைக்கான முதல் எதிர்ப்பு நோய் சக்தி வேணும் அப்படின்னா அது தாய்ப்பால்ல இருந்து தான் வரும். The best liquid in the world அப்படின்னு கேட்டா நம்ம நீர்னு சொல்லுவோம். என்ன கேட்டா நான் தாய்ப்பால் தான் சொல்லுவேன். ஏன்னா அதுதான் குழந்தைக்கு முதல்ல எதிர்ப்பு சத்து கொடுக்கறதுக்கான ஃபர்ஸ்ட் சான்ஸ் வரும். சில காரணங்கள்னால குழந்தைகள் வந்து டெலிவரி ஆகி முதல் நான்கு வாரத்துல ஏதோ ஒரு எக்ஸ்போஜர், நிறைய பேர் இருக்கிற இடத்துல குழந்தைகள் இருக்கிறது, குழந்தைகளை வெளியில போயிட்டு வரவங்க கை கால்லாம் அலம்பிக்காம குழந்தைய ஹேண்டில் பண்றது, நோய் தொற்று இருக்கிறவங்க குழந்தைகிட்ட பேசுறது, ஆர் சில விதமான முறைப்பாடுகள் குழந்தைய கவனித்துக்கிறோங்கிற முறையில பாரம்பரிய முறையில என்ன சொல்லுவாங்க, குழந்தை வாயை ஊதி எடுக்கிறோம், காதுல அழுக்கு எடுக்கிறோம். அந்த மாதிரி நேரடியா குழந்தையோட வாயில சில கிருமிகளை நம்ம போக்கும்போது நம்ம வந்து நம்மள தெரியாம சில கிருமிகள் குழந்தைக்குள்ள போயிடும். அந்த மாதிரி முறைகள்லாம் பண்ணவே கூடாது. இந்த மாதிரி சில காரணங்களால நோய் தொற்று வரலாம். இது மாதிரி தொற்று வராம இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து குழந்தை பிறக்கிற இடத்துல இருந்து, குழந்தை பிறந்த ஒரு நாலு வாரம் வச்சுக்கிற இடத்துல இருந்து, குழந்தை போகிற இடம் எல்லாமே வந்து சுத்தமா இருக்கணும்னு எதிர்பார்க்கணும்.
அந்த இருபத்தெட்டு நாள் வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்க.
எதிர்ப்பு சத்து குறைவா இருக்கும். நான்கு வாரம் முதல் மாதம்னு சொல்றோம். நுரையீரல் ப்ராப்ளமோ இல்ல இருமல் சளி அந்த மாதிரி இருக்கும்போது குழந்தை கிட்ட போகாம இருக்கிறதெல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணும் குழந்தைகள். அந்த மாதிரி இருக்கிற நிலைமையில முடிஞ்ச வரைக்கும் பச்சிளம் குழந்தைகளை பார்க்காம இருக்கிறதா நல்லது. நம்ம அப்படி ஒரு சூழ்நிலை தெரியாம நம்ம போயிட்டோம்னா குழந்தைய தொட்டு பேசுறதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். சோ டெஃபினட்டா இந்த மாதிரி ஒரு சில ஸ்மால் ப்ரொசீஜர்ஸ், இந்த கிளீனினஸ் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா தொற்று வரதை நிறைய சதவீதத்துல குறைச்சிடலாம்.
இப்போ குறை மாதத்துல குழந்தை பிறப்பதால உயிர் ஆபத்துகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்க. அதை வந்து தடுப்பதற்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா?
குறை மாதம் அப்படிங்கிறது ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டர் தான் குழந்தைகளுக்கு, ஒரு பெரிய சவாலா இருக்கும் அதுல இருந்து வெளியே வர்றது. குறை மாதத்துல பிரசவம் ஆகுது அப்படின்னு நம்ம சில விஷயங்கள் முன்னாலே நம்ம கண்டுபிடிக்க முடியும். இப்ப ட்வின் பிரெக்னன்சி இருக்குது, அம்மாக்கு வந்து ரத்த அழுத்தம் மிக ஜாஸ்தியாக இருக்கிறது, சர்க்கரை வியாதி இருக்கு, இந்த மாதிரி சில ப்ராப்ளம்ஸ், மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ் இந்த மதர் இருந்தது அப்படின்னா அந்த குழந்தைகள் வந்து எதிர்பார்க்கறதுக்கு முன்னாலே பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்கு. குழந்தையோட வளர்ச்சிங்கிறது வந்து கர்ப்பப்பையில அம்மா கிட்ட இருந்து தான் வரும். நிற மாசமா பிறக்கிற குழந்தைங்களுக்கு அந்த வளர்ச்சி முழுமையா இருக்கும். குறை மாசமா பிறக்கும் போது சில வளர்ச்சிகள் உள்ள வந்து ஏற்படுறதுக்கு முன்னாலே வெளியில வந்துரும். சோ அந்த மாதிரி எதிர்பார்க்கும் போது வயத்துல இருந்து வெளியில வரும்போதே அந்த வளர்ச்சியை கொஞ்சம் அதிகப்படியா நம்ம கொண்டு வரத்துக்கு இப்ப நம்ம கிட்ட சில சயின்டிபிக் முறைகள் எல்லாம் இருக்குது. இன்னும் ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துல ஒரு வாரத்துக்குள்ள குழந்தை பிறக்க போது நமக்கு தெரிஞ்சதுன்னா அந்த மாதிரி குழந்தைகள் வெளியில வரத்துக்குள்ள முடிஞ்ச வரைக்கும் சில மருந்துகளை தாய்க்கு கொடுக்கறது மூலமா, லைக் ஸ்டீராய்ட்ஸ் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி கொடுத்தோம்னா குழந்தையோட நுரையீரல் வளர்ச்சி வந்து பன்மடங்கு அதிகரிச்சிரும். சோ வெளியே வந்து மூச்சு திணறல்னால குழந்தை கஷ்டப்படுறதோ, தேவையில்லாம அந்த குழந்தைக்கு மூச்சு திணறல் வந்து ஐசியூல வைக்க வேண்டிய சூழ்நிலை வந்து வென்டிலேட்டர் எல்லாம் போட வேண்டிய சூழ்நிலைகள்லாம் வரதை டெஃபினட்டா தவிர்க்க முடியும். அந்த மாதிரி சில குழந்தைகள் குறை மாதமா பிறக்கும் போது மூளையில ரத்த கசிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சோ அந்த மாதிரி சில ப்ராப்ளம்ஸ், குழந்தைக்கு உயிருக்கு ஆபத்து உண்டாக்கக்கூடிய சில பிரச்சனைகளை வந்து அந்த குழந்தை குறை மாதமா பிறக்கிற வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சதுன்னா அப்ப அந்த மாதிரி குழந்தைகளை தடுக்கிறதுக்காக நம்ம சில மருந்துகளை குழந்தை வெளியே வரத்துக்கு முன்னாலேயே கொடுக்கறது மூலியமா டெஃபினட்டா ப்ரிவென்ட் பண்ணிக்கிடலாம். பட் அது நூறு சதவீதம் நம்ம சொல்ல முடியாது. குழந்தை குறை மாதமா பிறக்க போகுதுன்னு மருத்துவருக்கு தெரியும் போது இந்த மாதிரி பண்ணலாம். சில அசம்பாவிதங்கள் நடக்கும்போது குழந்தைகள் குறை மாதமா திடீர்னு பிறந்துரும். அந்த மாதிரி நேரத்துல இதை நம்மளால பண்ண முடியாம போறதுனாலதான் ஐசியூல வச்சு குழந்தையோட வளர்ச்சியை கொஞ்சம் வேகப்படுத்துறதுக்கான வழிமுறைகளை நம்ம கடைபிடிக்க வேண்டியிருக்கும்.
மூச்சு திணறல் வந்து ஒரு முக்கியமான உயிருக்கான ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா சொல்றீங்க டாக்டர். குழந்தை அம்மாவுடைய வயிற்றுல இருக்கும்போது இருக்கிறதுக்கும் வெளியில வர்றதுக்கும் என்ன முக்கியமான வித்தியாசம் டாக்டர்?
அம்மாவோட கர்ப்பப்பையில குழந்தை இருக்கும்போது குழந்தை தானா எதையுமே செய்யாது. குழந்தை மூச்சு விடுறதுல இருந்து, அந்த ரத்த ஓட்டம்ல இருந்து, உடம்ப வெதுவெதுப்பா வச்சுக்கிறதுல இருந்து, குழந்தைக்கு தேவையான உணவு, வளர்ச்சி எல்லாமே வந்து குழந்தையின் சார்பா அம்மா செஞ்சு அது வந்து தொப்புள் கொடி வழியா குழந்தைக்கு வந்துரும். இப்போ குழந்தை டெலிவரி ஆகி வெளியே வரும்போது நூறு சதவிகிதம் அம்மா கிட்ட இருந்து குழந்தை பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. இது வந்து நிறைய மாத குழந்தையா பிறக்கும்போது எந்த விதமான பிரச்சனையும் டிரான்சிஷன்ல வராது. குழந்தைகள் தானா மூச்சு எடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த முதல் மூச்சு எடுக்கும் போதுதான் குழந்தைக்கு உயிர் வந்து தானா எல்லாம் பண்ணிக்கிடுது. நூறு சதவீதம் அதுக்கு தேவையானது அது பண்ணிக்க முடியுங்கிற ஒரு அறிகுறி வருது. சில காரணங்கள்னால அந்த டிரான்சிஷன் வரலைன்னா அப்பதான் அந்த மூச்சுத்திணறல் ஏற்படுது. சோ நம்ம குழந்தை பிறந்த உடனே அழுகுதான்னு கேட்போம். அந்த குழந்தை பிறக்கிற போது வர அழுகுரல் அப்படிங்கிறது தான் the most wonderful சவுண்டுன்னு சொல்லுவோம். ஏன்னா அந்த குழந்தை அழுதுதுன்னா தான் எல்லாருக்குமே நிம்மதி. அந்த குழந்தையோட முதல் அழுகைங்கிறது தான் உயிரோட ஓசை. அதுல எங்கேயாவது ஒரு நிமிடம் தவறினாலும் அது வந்து ஒரு மிகப்பெரிய சவால். அந்த குழந்தைக்கும் பெரிய சவால், அந்த அம்மாக்கும் அது பெரிய சவாலா இருக்கும். ஸோ அந்த பிறந்த முதல் அழுகை அப்படிங்கிறது வந்து குழந்தையோட எல்லா செயல்பாடுகளும் சீரா இருக்கு அப்படிங்கிறத வெளியில இருக்கவங்களுக்கு அறிவிக்கிற ஒரு ஒலியா நம்ம எடுத்துக்கிடலாம். குழந்தை கர்ப்பப்பையில இருந்து வெளியில வந்து உடனடியா அடுத்த செகண்ட்ல அழுகலைன்னா குழந்தையோட டிரான்சிஷன்ல ஏதோ பிரச்சனைன்னு உடனடியா அங்க மருத்துவரோட உதவி டெஃபினட்டா அங்க தேவைப்படும்.
அப்போ வந்து இயற்கையாக சுவாசிக்க முடியவில்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணுமா?
குழந்தை பிறந்த உடனே அழலை அப்படின்னா குழந்தையோட சுவாசம் காற்று பைக்குள்ள காற்று உள்ள போய் அது வெளியே வந்தாதான் குழந்தையால அந்த அழுகுரலை வெளியில கொண்டு வர முடியும். அந்த மாதிரி ஒரு அழுகுரல் வரவில்லை அப்படிங்கிற சூழ்நிலை வந்ததுன்னா குழந்தை சுவாசத்துல ஏதோ ப்ராப்ளம் நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ குழந்தைக்கு சுவாசம் வரலைன்னா உடம்புல இருக்கிற அனைத்து உறுப்புகளுக்கும் போக வேண்டிய ஆக்சிஜன் கிடைக்காது. சோ இது வரைக்கும் கர்ப்பப்பையில அம்மாவோட பிளட் சப்ளை டிபெண்ட் பண்ணி இருந்த குழந்தை இன்னைக்கு அதனோட தொப்புள் கொடியில இருந்து வர ரத்த ஓட்டத்தினாலதான் பாதிப்புகள் இருக்கும். நுரையீரல்ல எப்ப ஆக்சிஜன் போகலையோ எல்லா உறுப்புகளோட செயல்பாடும் உடனடியா நின்னு போயிடும்,
செயற்கை சுவாசம் கொடுத்த பிறகு அழுக ஆரம்பிக்குமா?
அழுக ஆரம்பிக்கும். சில குழந்தைகள் வந்து ரொம்ப நேரம், அதாவது குழந்தை கர்ப்பப்பையில இருந்து வெளியில வர கொஞ்ச நேரத்துல வந்து பாதிப்புகள் ரொம்ப ஜாஸ்தி இருந்ததுன்னா உடனடியா குழந்தை அழுகை வராத ஒரு சூழ்நிலை இருக்கும். அதுதான் மூச்சு திணறல் நம்ம சொல்றோம். மூச்சு விட முடியாத ஒரு நிலைமையாவும் இருக்கலாம், ரொம்ப கஷ்டப்பட்டு மூச்சு விடுறதாவும் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்க குழந்தைகளுக்கு தொடர்ந்து செயற்கை சுவாசம் தேவைப்படும். இதுக்கான வசதிகள் வந்து டெர்ஷரி கேர் சென்டர்ஸ்னு சொல்லுவோம். சோ ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல இப்ப ஆரம்ப சுகாதார நிலையம்னு ஒண்ணு இருக்குது, மாவட்ட தலைமை மருத்துவமனைகள்னு ஒண்ணு இருக்குது, சிமாங் சென்டர்ஸ்னு சில வச்சிருக்காங்க.
மாவட்ட தலைமை மருத்துவமனைகள்.
அடுத்தது மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்ஸ். இது வந்து கிரேடட் லெவல்ஸ் ஆஃப் இருக்கு. சோ ஒரு குழந்தை அழலை அப்படின்னா உடனே அழுதுருச்சு அப்படின்னா ஒரு பிரைமரி ஹெல்த் சென்டர்லயே பாத்துக்க முடியும். அடுத்த நிலைமையில குழந்தை அழுகுது ஆனா சீரா அழுகல, சீரான சுவாசம் இல்ல அப்படிங்கும் போது மாவட்ட அளவுல சில மருத்துவமனைகள்ல வச்சு பார்க்க முடியும். அதையும் மீறி செயற்கை சுவாசம் வென்டிலேட்டரி சப்போர்ட் தேவைப்படுது அப்படின்னா டெர்ஷரி கேர் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு வரணும், அதாவது மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு வரலாம், சிமாங் சென்டர்ஸ்க்கு போகலாம். அங்கெல்லாம் இப்ப பயிற்சி பெற்ற மருத்துவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இயற்கை சுவாசம் வரும் வரை இந்த செயற்கை சுவாசம் கொடுத்து குழந்தைக்கு மற்ற உறுப்புகள் வேலை செய்தாங்கிறத நம்ம பாத்துக்க வேண்டியிருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
ரொம்ப நன்றி டாக்டர் பூவழகி அவர்களே, எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வந்திருந்து பச்சிளம் குழந்தை உயிர் காப்புல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, பிறந்த குழந்தை ஆரம்ப கட்டத்துல என்னென்ன பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடும், அந்த நேரத்திலேயே நம்ம அதற்கான சிகிச்சை முறைகளை மேற்கொண்டால் நிச்சயமாக அதனுடைய உயிரை காப்பாற்ற முடியும் என்ற ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயத்தையும் எங்க நேயர்களுக்கு சொன்னீங்க. ரொம்ப நன்றி.